Good evening friends. நம்ம விபரீத கரணின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இது 2 in 1 ஆசனம், 3 in 1 ஆசனம்னு சொல்லுவாங்க. 84 லட்சம் ஆசனங்களின் அரசன் சிரசாசனம், 84 லட்சம் ஆசனங்களின் அரசி சர்வாங்காசனம். இந்த இரண்டு ஆசனங்களுடைய 50-50 பலன்களும் சக்கராசனத்துடைய பலன்களும் ஒருங்கிணைந்தான் இந்த விபரீதகரணி. இது குறிப்பாக இன்சோமினியான்னு சொல்லக்கூடிய உறக்கமின்மை, டயபெட்டிஸ், மார்புக்கு சுவாச கோளாறுகள், குறிப்பாக இது மார்பு கூடு அதிக ரத்த ஓட்டம் பெறக்கூடிய ஆசனம். இது தலைகீழ இன்வெர்டட் பொசிஷனில் வரும்போது ஹார்ட், லிவர், லங்ஸ், கிட்னி, இண்டஸ்ட்ரிலாம் ஓய்வு எடுக்கும், கிராவிட்டி எதிராக இருக்கிறதுனால. இந்த ஆசனம் மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கும், முகம் சிரித்த மாதிரி இருக்கும். இது நைட்டு டின்னருக்கு முன்னாடி 1/2 அன் ஹவர் முன்னாடி செய்யக்கூடியது. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பண்ணலாம். இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பில்லோ ரெடி பண்ணி வச்சுக்கணும், ரெடியாக வச்சுக்கணும். ஒரு 1.75 அடியிலேருந்து 2 அடி உயரம் உள்ள பில்லோ, 2 அடி அகலமும் 1.75 அடி 2 அடி உயரம் உள்ள பில்லோ ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க தலைவாணி 2 தலைவாணி 3 தலைவாணி போட்டு கட்டிட்டு அதை இதாக பாய ஜவுக்கா அதை விரிச்சிட்டு பண்ணலாம். நல்ல தூக்கம் வரக்கூடிய ஆசனம். 12 மணி ஆனாலும் தூக்கம் வரல, தூக்கமே வரல அப்படின்றவங்களுக்கு தூக்க மாத்திரைகளை எளிதாக நிறுத்துறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆசனம். நான் எப்படின்னு வாங்க ப்ராக்டிஸ்க்கு போகலாம். இந்த ஆசனம் நூற்றுக்கணக்கான வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி 2 வியாதி இல்லை, சித்த மருத்துவத்தில் 4448 வியாதிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. பட் இந்த விபரீதகரணி ஆசனம் பல நூறு வகையான வியாதிகளை ட்ரீட் பண்ணக்கூடியது. இது எம்டி ஸ்டமக்கில் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.